Bro சொன்ன மாதிரியே சாரா கேரக்டர் வச்சுட்டேன். எல்லாரும் மாதிரி நம்மளும் வீடியோலேருந்தே போகும் ப்ரோ. ஐயோ என்ன வீடியோ காட்டல? நம்ம டார்கெட் இதுதான். First 10 spin guys. அம்பாலே என்ன விட லைவ்ல இருக்க வைக்கதான் பதட்டமா இருக்கீங்க. ஏதாவது கிடச்சிடணும் கேரண்டின்னு நினைக்கிறேன். அது கேரண்டி. இன்னொரு வாட்டி இது கேரண்டி ரிவார்டு ப்ரோ. ஸோ நான் கணக்கில் எடுத்துக்கூடாது. அடுத்து என்ன கேரக்டர் மாற்றவா இல்லை இன்னொரு வாட்டி போய் இதில் இதை ஸ்பின் பண்ணவா? அடுத்த 10 ஸ்பின்னு கலெக்ஷன் லெவல் பாருச்சு. ஆமாண்டா, அந்த கலெக்ஷன் லெவல் சேஞ்ச் ஆகும்ல. ஸோ அப்போ தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. 2 3 4 5 அம்பால வேண்டிக்கிங்க ப்ரோ. ஏதோ கிடச்சிருக்கு. சரி இதுவும் கேரண்டி நேடு. இதுக்கப்புறம் கேரண்டி முடிஞ்சிருச்சுல. ரெடியா? என்னாச்சு? மினி மெட்டீரியல் எனக்கு ஏதாவது ஒரு பப்பி செட்டு சுத்துற என்னாலே ஒன்று சொல்லலை. பார்த்துக்கலாம் ப்ரோ. இன்னும் 50 நாள் இருக்கு. ஏதோ 10 பாயிண்ட் ஏறி இருக்கு. இந்த முகமுடி வச்சு நான் பிடுங்க போகிறேன். ஏ குரோஸா கிடச்சிருச்சு. ஆனால் என்கிட்ட குரோஸா இருக்கா? பரவாயில்ல, குரோஸா கிடச்சிருச்சு. குரோஸாவும் கிடச்சிருச்சு, ஒரு மினி மெட்டீரியலும். அது கேரண்டி மினி மெட்டீரியலா? இந்த மாஸ்க்கை வச்சு நான் பிடுங்க போகிறேன்னா யாரா அவனுக்கு? டீ கிரேட் ஓப்பன் பண்ணுவோம். ஆமாண்டா, இரு ஒரு வாட்டி விக்டர் மாமா வச்சு பார்ப்போம். விக்டர் மாமாவை ஸ்விட்ச் செய்து விட்டு செய்து பார்ப்போம். மாமாவின் இச வேலைகள் தெரியும்.
இன்னும் 50 வரலடா, இப்போ தான்டா 50 வருது. இந்த வாட்டி ஒன்றுமே இல்லைடா. மூணே மூணு மினி மெட்டீரியல். 45 தான்டா வந்திருக்கு. இதை பாரு, இன்னும் 50 வரல. விக்டர் மாமா மட்டமாக இருக்கார். சாராவாவது பரவாயில்லையா இருந்துச்சு. நார்மல் கேரக்டர் அண்ணா உனா கிளிக் பண்ணுவோம் கைஸ். எதுவும் கிடைக்குதோ இல்லையோ, ஏதாவது அந்த கலெக்ஷனில் மேலே பார் வந்தாலே லக் இருக்குன்னு அர்த்தம். இந்த வாட்டி ஒன்றும் இல்லை. அந்த கிரேட்டை கடைசியாக ஓப்பன் பண்ணிக்கலாமாடா? ஒன்றும் வராது ப்ரோ, சும்மா இரு. எனக்கு தெரிஞ்சு சாராவே பரவாயில்லையா இருந்துச்சு. சாராவோட கிரேட்டாக, சாரா கிரேட்டாக ஓப்பன் பண்ணுவோம். ம் கண்ணில் விளக்கடி வித்துட்டு பாருங்க கைஸ். கலெக்ஷன் ஏதாவது ஒன்று கொடுத்து தொலைய. ப்ரோ இந்த கிரேட்லேயே ஒன்றும் இல்லை. சரி ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வரேன். மேலே சாராவையும் அமனக்கட்டி ஆக்கிடுவோமா? வேணாம், ட்ரெஸ்ஸே போடாத. இப்போ ஸ்பின் பண்ணி பார்ப்போம். ஏய் இதெல்லாம் நல்லா போடுறீங்கடா. டிடன் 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 டிடன். ப்ரோ ப்ரோ ஏதோ கிடச்சிருக்கு ப்ரோ. 15. ஏய் எனக்கு முடியலடா. என்னடா இது ட்ரெஸ்ஸு கோமாளி மாதிரி இருக்குடா. என்னது சாக்குரா சாமுராய் செட்டா? எனக்கு சாக்குராவே பிடிக்காதுடா. ஏ எதையாவது கொடுத்து தொலைக்கடா. கலெக்ஷன் கலெக்ஷன் கைஸ், உங்கள் கண்ணு ஃபுல்லாக மேலே கலெக்ஷன் வருதான்னு மட்டும் தான் இருக்கணும். வரல. மினி மெட்டீரியல் ஒன்றாவது வருமா?
நினைச்சேன். டேய் சிப்போ, அதாச்சும் கிடைச்சேன்னு சந்தோஷப்படா ப்ரோ. என் டார்கெட்டிங் இருக்க மம்மி சொட்டு ப்ரோ. போச்சு. ஏய் இந்த மால்டோ என்கிட்ட இருக்குடா, என்னவா மாதிரி தொழில் என்கிட்ட ஆல்ரெடி இன்வென்டரியில் இருக்கு இந்த மால்டோ. போய் தொலை. கடைசி உருட்டு இதுதான். தங்கம் பண்ண அலசுற மாதிரி அலசணும். ஒரு எமௌண்ட்டை கொடுத்து ஏமாத்த போறான்னு தெரிஞ்சு போச்சு,
தான் உருட்டுகிற கிரேட்டில் ஒண்ணும் கிடைக்காதென்று ஜான் உணர்ந்து கொண்டார்.
தெரிஞ்சு போச்சு. குச்னை ஒன்றும் கிடையாது. ஏ முடிஞ்சு போச்சு. 105 ஸ்பின்னு கங்கக்குன்னு போயிடுச்சு. இப்ப இதை வேற ஓபன் பண்ண சொல்றாங்க. காலி முடிஞ்சிச்சு. நீ நான் அடிச்சு சொல்றேன், யாரு இதுல கன்னு இல்ல மெட்டீரியல் கிடைக்கும்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க. நான் பெயிண்ட் தான் கிடைக்கும்ன்றேன். அதாவது கிடைச்சதை பாத்தியா இல்லையா ப்ரோ? மெட்டீரியல் கூட கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ. 20 வெயிட் முடிஞ்சு போச்சு.
नन्दनन्दन गोविन्द नवनीतचोर गोविन्द पशुपालक श्री गोविन्द पापविमोचन गोविन्द गोविन्द हरि गोविन्द वेङ्कटरमण।
போய் இது மட்டும்தான் மிச்சம். ஐயோ.